சாப்பிடலாம், சாப்பிடுங்க.
சாப்பிட்லாம்.
ஒரு டைம் மருந்து அடித்தா இப்போ இந்த ஏரியாவுக்கு மருந்து அடிக்கும் போது 1000 ரூபாய் செலவு பண்ணணும் நான்.
இப்போ இயற்கையில்
இயற்கையில் பண்ணும்போது என்னோட இடுபொருளே பண்ணும்போது எனக்கு செலவு நான் செஞ்சு வச்சு
0%. வெண்டை எத்தனை வருஷமாக பண்ணிட்டு இருக்கீங்க நீங்கள்?
நான் பல வருஷமாக பண்ணிட்டு இருக்கேன். வந்து இது வரைக்கும் முன்னாடி கெமிக்கலில் பண்ணிட்டு இருந்தோம். இந்த ஒரு வருஷமாக வந்து ஆர்கானிக்கில் பண்ணிட்டு இருக்கோம்.
கெமிக்கல்லேருந்து ஏன் ஆர்கானிக் ஏன் மாறுனீங்க, என்ன காரணம்?
திரும்ப திரும்ப விதை வந்து வெளியில் வாங்கி தான் போடுறோம். இங்கே விதை நம்ம எடுக்கல.
ஏன் இதில் வரலையா விதை?
இதில் விதை வந்து அது முளைக்காதுங்க.
ஏ அப்போ ஹைப்ரிட்ல முளைக்காது.
ஹைப்ரிட்ல வந்து விதை வராது.
ஆமாம், கரெக்டு தான் நீங்கள் சொல்கிறது.
அது ஹைப்ரிட் விதை வந்து திரும்ப முளைக்காது. இது பலதானியம் தான்.
முதல்ல பலதான இதுதான்.
பலதானியம் விதைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து போட்டுட்டு இப்போ ஜீவாமிர்தம் தண்ணி பாய விடும் போதெல்லாம் ஜீவாமிர்தம், மீன் கரைசல், பஞ்சகாவியா மேலே அதை அப்படியே ஸ்ப்ரே பண்ணுறதும் கீழே கொடுக்குறது.
ஆ ஆ
ஒரு டைம் மருந்து அடித்தா இப்போ இந்த ஏரியாவுக்கு மருந்து அடிக்கும் போது 1000 ரூபாய் செலவு பண்ணணும் நான்.
இப்போ இயற்கையில்
இயற்கையில் பண்ணும்போது என்னோட இடுபொருளே பண்ணும்போது எனக்கு செலவு நான் செஞ்சு வச்சு.
0%. பசுமை சேனலுக்கு வணக்கங்க. இப்போ நம்ம வந்திருக்க இடம் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டம் சம்பத்தையாவோட இயற்கை விவசாய பண்ணைக்கு தான் வந்திருக்கோம். இவர் 6 ஏக்கரில் பல பயிர்கள் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ என் கையில் இருக்கிறத பார்த்தால் தெரியுது, வெண்டை தெரியுது. வெண்டை பற்றி தான் நீங்கள் பார்க்க போகிறோம். இவர் 25 சென்ட்டில் வந்து வெண்டை சாகுபடி பண்ணியிருக்காரு. முன்னாடி வந்து கெமிக்கல் தான் பண்ணியிருந்தாரு. கெமிக்கல் வந்து கெமிக்கலோட இயற்கை தான் வந்து சிறந்தது அப்படின்ட்டு நான் இயற்கை தான் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னாரு. நிறைய பேர் கெமிக்கல் வந்து நான் வரவே மாட்டேன், கெமிக்கல் தான் வந்து எனக்கு நல்ல மகசூல் தருது அப்படின்ட்டு. இவர் எப்படி இயற்கைக்கு மாறினாரு? இயற்கையில் வந்து வெண்டை சாகுபடி பண்ண முடியுமா? இயற்கையில் பண்ணும்போது அவர் என்ன மாதிரி பிரச்சனைகள் சந்திச்சாரு? ஏன்னா கெமிக்கல்ல இருந்து இயற்கைக்கு வந்திருக்காரு, அதுவே பெரிய விஷயம். இங்கே வந்து என்ன மாதிரி பிரச்சனைகள் சந்திச்சாரு? இங்கே உண்மையிலேயே வந்து இயற்கையில வந்து அந்த அளவுக்கு மகசூல் வருமா அப்படின்னு பல கேள்விகளை நம்ம சமுதாயத்தை கேட்க போகிறோம். அதுக்கு அவர் என்ன மாதிரி பதில்கள் சொல்றாரு அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம். நம்ம ஐயா வணக்கங்க.
வணக்கம்.
உங்க பேர் ஊர் அறிமுகப்படுத்துங்க.
சம்பத்குமார், காஞ்சிபுரம் மாவட்டம், உத்திரமேரூர் தாலுக், முளைகினிமேனி கிராமம்.
சரிங்க, இது உங்க நிலம் தானுங்களா? அது வெண்டை எத்தனை வருஷமாக பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆமாங்க, நான் பல வருஷமாக பண்ணிட்டு இருக்கேன். வந்து இது வரைக்கும் முன்னாடி கெமிக்கலில் பண்ணிட்டு இருந்தோம். இந்த ஒரு வருஷமாக வந்து ஆர்கானிக்கில் பண்ணிட்டு இருக்கோம்.
கெமிக்கல்லேருந்து ஏன் ஆர்கானிக் ஏன் மாறுனீங்க, என்ன காரணம்?
அது விஷம்னு சொல்லிட்டு தான் திருப்பி இதில் மாறணும். வந்து விஷத்தை கொட்டி கொட்டி நம்ம செய்கிறதுனால எந்த இதுவும் கிடையாது. இது ஆர்கானிக்கில் பண்ணால் நல்லதுன்றதுக்காக பண்ணிட்டு
இது எத்தனாவது முறை பயன்படுத்துறீங்க
இது நாலாவது முறை போட்டிருக்கேன். அது ஆர்கானிக்கில்
அப்படிங்களா? இதுக்கு வெண்டைக்கு எதனா பட்டம் எதனா இருக்குங்களா?
பட்டெல்லாம் கிடையாது.
ஆ
திரும்ப திரும்ப இப்போ எல்லாமே இப்போ இன்னும் நாட்டுக்காய் நடலை, ஹைப்ரிட் தான் பண்ணிகிட்ருக்கோம் வந்து.
ஆ ஆ அது ஹைப்ரிட் வந்து அது இது கிடையாது, கெமிக்கல் இல்லையா?
அது இப்போ அதுக்கு அது ஹைப்ரிடுன்றது நம்ம மருந்து இல்லாமல் பண்ணுறதால நம்ம அதுக்கு ஆர்கானிக்ன்றதெல்லாம் போயிட்டுருக்கு. அவ்வளோதான் வந்து, வேறு ஒன்றும் கிடையாது. திரும்ப திரும்ப விதை வந்து வெளியில் வாங்கி தான் போடுறோம். இங்கே விதை நம்ம எடுக்கல.
ஏன் இதில் வரலையா விதை?
இதில் விதை வந்து அது முளைக்காதுங்க.
ஏ அப்போ ஹைப்ரிட்ல முளைக்காது.
ஹைப்ரிட்ல வந்து விதை வராது.
ஆமாம், கரெக்டு தான் நீங்கள் சொல்கிறது.
அது ஹைப்ரிட் விதை வந்து திரும்ப முளைக்காது.
நாட்டு தான். ஏன் நாட்டு ஏன் நடலையா?
வரும், முளைக்கும், ஆனால் வந்து அந்த அளவுக்கு அது ஈல்டு வராது, வீரியம் வராது, மகசூல் வராது.
வீரிய மகசூல் இருக்காது. ம் ம் சரிங்கய்யா. சரி, இப்போ நம்ம இன்னைக்கு இந்த வெண்டை சாகுபடி பற்றி பேசலாம். வெண்டை அப்படின்னும் போது நிலத்தை எப்படி பண்ணீங்க? இப்போ கெமிக்கல்ல இருந்தீங்க, இயற்கைக்கு வரும்போது என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணி இயற்கைக்கு மாற்றுனீங்க நிலத்தை?
அவ்வளோதான் எல்லாத்துக்கும் கான்செப்ட் பலதானியம் தான்.
முதல்ல பலதான இதுதான்.
பலதானியம் விதைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து போட்டுட்டு இப்போ ஜீவாமிர்தம் தண்ணி பாய விடும் போதெல்லாம் ஜீவாமிர்தம், மீன் கரைசல், பஞ்சகாவியா மேலே அதை அப்படியே ஸ்ப்ரே பண்ணுறதும் கீழே கொடுக்குறது அதுதான் பண்ணிகிட்ருக்கு.
ஆ ஆ ம் சரி, இப்போ விதை எங்கேருந்து வாங்கிட்டு வந்தீங்க?
அதை கடையிலேருந்து வாங்கி தான் போட்டதுங்க.
இது எத்தனை சென்ட்டில் பண்ணியிருக்கீங்க இது?
இது 25 சென்ட்டுங்க.
ஏன் அதிகமாக பண்ணலையா?
பறிக்கிறதுக்கு ஆள் வராதுங்க.
ஆ அதனால் 25 சென்ட்டு.
அதனால் எங்களால் என்ன பண்ண முடியுமோ அதை மட்டும் தான் நாங்கள் பண்ணுறது. வந்து அதிகமாக போட்டுட்டு எடுக்க முடியாமல் போனால் டெய்லி காலையில் 8 மணிக்குள்ளே எடுக்கணும்.
ம். அதுக்கப்புறம் எடுத்தால்
மார்க்கெட் போனால் விற்க முடியாதுங்க, ரேட் குறைஞ்சிரும். காலையில் ஆமாம், காலையில் போனால் யாரும் வர்றதுக்கு முன்னாடி போகும்போது மார்க்கெட்டில் விற்றுட்டு வந்துடலாம்.
டைம் ஆனாலும். ம் ம்.
லேட்டாக போனால் எல்லாரும் ஒரே டைமில் போகும்போது அங்கே ரேட்டு வந்து குறைய ஆரம்பிச்சிடும்.
அதனால் சீக்கிரமாக போகணும் பறிக்கிறது.
சீக்கிரமாக போனோமா ரேட்டு கூடுதலாக கொடுத்துடலாம் காலையில்.
சரி.
நம்ம கூடுதலாக லேட்டாக போகும்போது 5, 5:10 குறைய ஆரம்பிச்சிடும் ஆட்டோமேட்டிக்காக.
ம் ம். அதனால் சீக்கிரமாக போயிடுறீங்க.
சீக்கிரம் போயிடும். பூ பறிக்கணும், பூவும் பறிச்சுட்டு இதையும் பறிக்கணுன்ற போது எங்களுக்கு அதிகமாக போட்டால் அதை எடுக்க கம்மி வாய்ப்பு.
அதுக்கு 25 சென்ட் போதுன்றீங்க.
நம்ம 20 சென்ட் 25 சென்ட் போடும்போது நம்மளால் எடுக்க முடியும்.
ம் ம்.
அதனான்றதால அதை செஞ்சுக்கிறோம்.
சரிங்க. இதில் அடி எதனா இருக்குங்களா? இவ்வளோ அடியில் பண்ணேன் அப்படின்ட்டு.
ஆமாம், அது 2 அடி
அடு 2 அடி வச்சுருக்கீங்க.
2 அடி கேப். இதுக்கு அது 2 அடி கேப்.
இதுக்கு அதுக்கு 2. சரி. இது
செடிக்கு செடிக்கு வந்து ஒரு அடியிலேருந்து 3/4 அடி
ம். ஏன் இவ்வளோ நெருக்கமாக தேவையா அதுக்கு?
நெருக்கம் இருந்தால் கொஞ்சம் பில்லு வராமன்ற இருக்குன்றதுக்காக தான் கொஞ்சம் நெருக்கம் வைக்கிறது. அது வேற ஒன்றும் இல்லை. ரொம்ப இடைவெளியாக வச்சுட்டா உங்களுக்கு ஈல்டு குறையும்,
ம் ம் ம்.
கிளப்பு வரும், இருந்தாலும் அது வந்து அது ஈல்டு குறையும்.
ஈல்டு குறையும்.
நம்ம கொஞ்சம் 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 நெருக்கம் இருந்ததுன்னா நமக்கு ஒரு இடையில செடி டேமேஜ் ஆனாலும் அதுக்கு நமக்கு அது ஈக்குவல் ஆகிடும்.
நெருக்கம். சரி சரி. இந்த செஞ்சுட்டு எவ்வளோ விதை நீங்கள் பயன்படுத்துறீங்க இதுக்கு?
இதுக்கு வந்து ஒரு கிலோ வர, அது 1/4 கிலோ வர போட்டிருக்கு.
25 சென்ட்டுக்கு 1/4 கிலோ போதும்.
25 சென்ட் அது 20 சென்ட் வரையும் 1/4 கிலோ, 15 சென்ட்லேருந்து 20 சென்ட் வரையும் 1/4 கிலோ விதை போதும்.
ம் ம்.
இது கொஞ்சம் கொஞ்சம் பற்றாக்குறைக்கு கொஞ்சம் ஒரு 4 கட்டை நின்றுது, கொஞ்சம் கூடுதலாக கொஞ்சம் வாங்கி நட்டுட்டாங்க.
போட்டால் எல்லா விதையும் முளைச்சிருங்களா?
முளைச்சிரும். ஒன்று எங்கேயாவது 1 2 அந்த தண்ணிக்கு மண்ணுக்குள்ளே மாட்டிக்கிச்சுன்னா முளைக்காமல் 1 2 ஒரு டேமேஜ் வரும்.
மற்றபடி ஒன்றும் இல்லை. 99% இது வந்து பிரச்சனை கிடையாது, முளைக்கிறது பிரச்சனை கிடையாது.
டேமேஜ் வராது.
சரிங்க. இது எத்தனை நாள் பயிர் இது?
இது வந்து 3 மாதத்துக்குள்ளே முடிஞ்சிருங்க.
இது எத்தனை நாள் ஆச்சு?
இது நான் நட்டு 45 நாளில் மகசூல் வரும்.
45வது நாள்லேருந்து நட்டை 45 காய் பறிக்க ஆரம்பம்.
நட்டு 45 நாளில் காய் பறிக்கலாம்.
இப்போ 25 சென்ட்டில் எவ்வளோ காய் பறிச்சிங்க நீங்கள்?
இப்போ 40 கிலோ 45 கிலோ வரையும் வருதுங்க.
டெய்லி எடுத்துகிட்டு இருக்கீங்க.
டெய்லி ஒரு நாள் விட்டு ஒரு நாள்
சரி, 45வது நாள்லேருந்து 45, 46, 40, 50 அப்படி டெய்லி எடுத்துகிட்டே இருக்கலாம்.
அப்படியே வந்துட்டே இருக்கும், வந்துட்டே இருக்கும்.
எத்தனை
அது வந்து ஒரு 20 பறி வருங்க, 20 25 பறி வருங்க.
ஏதோ அப்போ 20 நாள் வரும்.
ஆமாம்
45 ஒரு 20, 65 நாள் தான் அந்த பயிரோட ஆயில் காலமே.
ஆமாம். இல்லை அது வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தானே, டெய்லி கிடையாதுங்க.
ஆ ஆ.
ஒரு நாள் விட்டு ஒரு நாள் எடுக்கும்போது அந்த 2 மாதன்ற போது அதில் ஒரு மாதம் தான் கணக்கு வரும்.
ம் ம் ம். அப்போது சரி சரி.
3 மாதம் கணக்குங்க. அதில் 3 மாதம் கணக்குன்ற போது 45 நாள் ஸ்டார்ட் ஆச்சுன்னா ஒரு மாதம் பறிக்கலாம் காய் அதிகபட்சமாக பெருசாக.
ஒரு நாள் விட்டு ஒரு நாள்.
ஒரு நாள் விட்டு ஒரு நாள்
ஆ சரி. இப்போ இந்த வெண்டை அப்படின்னும் போது இதில் பூச்சி நோய் தாக்குதல்லாம் வருமா?
இருக்கும். நிறைய அந்த புழு தாக்குதல் அதிகம். மேலே அந்த புழு வந்து புழு வருங்க.
கெமிக்கலில் சொல்கிறீங்களா இல்லை இயற்கையில் சொல்கிறீங்களா?
இயற்கையிலையும் வரும், கெமிக்கல்லையும் வரும்.
கெமிக்கலில் எப்படி என்ன பண்ணீங்க, இயற்கையில் என்ன பண்ணுறீங்க?
இயற்கை கெமிக்கலில் அடிக்கும்போது மருந்து அடித்தோம் எல்லாத்துக்கும், அந்த புழுக்கு உண்டான மருந்து அடிப்போம்.
ம் ம்.
அது பெருசாக அது வந்து நமக்கு செலவு தான்.
ஆ
ஒரு டைம் மருந்து அடித்தா இப்போ இந்த ஏரியாவுக்கு மருந்து அடிக்கும்போது 1000 ரூபாய் செலவு பண்ணணும் நான்.
ஆ. இப்போ இயற்கையில்
இயற்கையில் பண்ணும்போது என்னோட இடுபொருளே பண்ணும்போது எனக்கு செலவு செஞ்சு வச்சு 0% சொல்ல முடியாது.
0 பர்சன்டேஜ் செலவு உங்கள் உழைப்பு உண்டு,
என்னோட இது நான் என்னோட உழைப்பு அதுலேயும் வந்து மூலதனம் போடுறோம் இல்லைங்களா, வெல்லம் போடுறோம், ஒரு பொருள் அது இருக்கு இல்லையா, அதில் வந்து நம்ம பொருளை காசு கொடுத்து வாங்கி இப்போ போடுறோம் இல்லைங்களா.
அந்த மாதிரி விஷயங்கள். ம் ம்.
ஜெவமா ஒரு பஞ்சகாவியா செய்யணும், நெய் காசு கொடுத்தானே வாங்கி போடுறோம். 2000 ரூபா ஒரு கிலோ நெய் விற்கிறானே.
<laughs> சரி சரி.
அது வந்து 0% இருந்துட்டு அது சும்மா இருக்காது. அது 0% சொல்ல முடியாது. அது வந்து இடுபொருள் செய்கிறோம் என்னன்னா ஒரு இடுபொருள் செய்கிறோன்னா ஒரே நாளில் காலியாகிற போகிறது இல்லை.
இருபது காசு. ம், ம்.
நம்ம அதை அந்த கிராப் ஒரு 6 மாதத்துக்கு வச்சுக்கலாம். அது வந்து அவ்வளோதான்.
பயன்படுத்திக்கலாம். சரி, இதில் அந்த ஒரு பிரச்சனை மட்டும்தான் இருக்கா இல்லை வேறு எதுனா பிரச்சனை?
இதில் வந்து புழு பிரச்சனை தான் வரும் அந்த வெண்டைக்காயில், வேறு எதுவும் பிரச்சனைலாம் வராது.
வேறு எந்த பிரச்சனையும் வராது. ம்
இன்னும் அந்த நோய் வரும், தண்ணி ஈரத்தன்மை மழை நாள் அந்த ஈரத்தன்மை இருக்கும்போது அந்த மஞ்சள் வரும்,
ம் ம். அந்த இலையெல்லாம் மஞ்சள் மஞ்சளாக இருக்கும்.
இலை மஞ்சள் ஆகிடும். அந்த காய் வந்து காய் வெள்ளை காய் கலராக, அந்த கருப்பு கலர் வராது, காய் வந்து கலர் மாறிடும், மஞ்சள் கலர் ஆகிடும், வெள்ளை காய் மாதிரி வரும்.
ம் ம்.
அந்த ஒரு மாதிரி ஈரத்தன்மை இருந்துச்சுன்னா மழை நாளில்.
இப்போ இயற்கையில் மாறணும்னு அந்த மாதிரி பிரச்சனை எதனா இருக்கா?
இப்போ அது இந்த நாளில் தண்ணி வடியக்கூடிய நிலமா இருந்ததுன்னா வந்து பிரச்சனை வராது, தண்ணி நிற்காது.
உங்கள் நிலத்துல தண்ணி நிற்கிறது இல்லை, அதனால அந்த பிரச்சனைகள் எதுவும் கிடையாது.
எங்கள் மன தண்ணி நிற்காது, பிரச்சனை இல்லை. அதில் வந்து தண்ணி வடிஞ்சிரும்.
சரிங்க. இப்போ இந்த ஆ ஆ சரி, இப்போ காய் பறிப்பேன் அப்படின்னுங்க. இப்போ நம்ம காயை வந்து பறிக்கிறதுக்கு எந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து இந்த காய் வந்து பறிச்சிடலாம் அப்படின்னு நினைப்பீங்க நீங்கள்? பார்த்தா தெரியுமா? காய் பார்த்தா தெரியும்.
காய் தெரியும், நம்ம வந்து ஒரு வளர்ந்துருக்கும், ஒரு விரல் நீட்டருக்கு அது மாதிரி இருக்கும்போது அது பிஞ்சு தாங்க.
இது முடிஞ்சிச்சா? அது பிஞ்சுங்களா அது?
ஸோ ஓரளவுக்கு
ஆ ஆ
இது பிஞ்சு, இதுவும் பிஞ்சு தான். ஆனால் இந்த சைஸ் எடுத்துகிட்டு போகும்போது மார்க்கெட்டில் வாங்குறவங்க தெளிவாக வாங்கிக்குவாங்க.
ஆ. வெண்டைக்காய் முத்திருச்சுன்னா இதை உடச்சி பார்ப்பாங்க, அதெல்லாம் உண்மையா?
அது உண்மைதான்.
சரி, இப்படின்னா
அது பட்டுன்னு உடஞ்சதுன்னா பிஞ்சு, உடையாம மடங்குச்சுன்னா முத்திருச்சுன்னு அர்த்தம்.
அது
அது மாதிரி இருந்ததுன்னா வாங்குறவங்க இது மாதிரி இருக்கு ஏன்னு சொல்லிட்டு விலை குறைப்பாங்க.
இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து கரெக்டான ஸ்டேஜ்.
அது வந்து நாங்கள் மீடியமான ஸ்டேஜில் உடச்சிருவோம். முத்தனுங்க பறிக்கும் போதே எங்களுக்கு தெரியும் முத்திருச்சுன்னா இங்கே கீழே போட்டுருவோம். அது சாப்பிடலாம், சாப்பிடுங்க.
ம் ம். சாப்பிட்லாம். சரி சார். இப்போ இந்த இது
நம்ம ஒரு நாளில் கூட இது வரையும் மருந்துன்னு நம்ம அடிச்சதே கிடையாது. இது வந்து எப்பவுமே இயற்கையை வந்து நாங்கள் அப்படியே பறித்து அப்படியே சாப்பிடலாம்.
எனக்கு இயற்கைக்கு வந்தோன்னே,
பறிக்கும் காணியில்
சரி, இயற்கையில் கெமிக்கல் அடிக்கும்போது இதில் எவ்வளோ மகசூல் எடுத்தீங்க? இயற்கை பண்ணும்போது எவ்வளோ மகசூல் எடுத்தீங்க?
கெமிக்கலில் பண்ணும்போது மகசூல் கூடுதலாக எடுத்திருக்கோம். அது எப்படின்னா அந்த ஒன் டைம் மாதிரி ஒரு நாள் 2 நாள் வந்துட்டு டக்குன்னு நின்றுரும்.
ம் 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 ம்.
இயற்கை வழியில் வந்து மகசூல் வந்து அது வந்துட்டே இருக்கும்.
சுழற்சி முறையில் வந்துட்டு இருக்கோம்.
அந்த என்ன சொல்கிறது, அதிகமாக மகசூல் வரனாலும் அந்த 40 கிலோன்றது அது தொடர்ந்து வரும் கொஞ்ச நாளைக்கு.
ஒரு நாளைக்கு 40 கிலோ,
ஒரு நாள் விட்டு ஒரு நாள் 40 கிலோ வருது.
ஒரு நாள் விட்டு ஒரு நாள்.
இப்போ 2 நாளாக 40 கிலோ 45 கிலோ அப்படி அறுத்துட்டு இருக்கோம் வருது.
25 சென்ட்டில் 40 கிலோன்றது அதிகமா இல்லை கம்மிங்களா? நல்ல
நார்மலான ஒரு இது. அது வந்து கெமிக்கலில் பண்ணும்போது மருந்து போட்டு பண்ணும்போது என்ன ஆகும்னா மருந்தோட தன்மை என்னன்னா இருக்கிறத இழுத்து கொடுத்துரும்.
ம் ம்.
இதில் நம்ம கெமிக்கலில் பண்ணால் 100 கிலோ காய்க்கு பிரிச்சிடும்.
ஆ ஆ. ஆனால் குயிக்காக முடிஞ்சிடும், சீக்கிரம் முடிஞ்சிடும்.
நாங்கள் சீக்கிரம் முடிஞ்சிடும். அது வந்து
ம். இதில் வந்து அப்படி கிடையாது, இன்னும் சுழற்சி முறையில் அதை விட அதிகமாக எடுக்கலாம்.
அப்படியே வந்துட்டே இருக்கும் நமக்கு. இப்போ இல்லை, இப்போ 100 கிலோ வந்து மருந்து போட்டு வர்றது இப்போ ஸ்ப்ரே பண்ணால் இதுக்கு நான் 1000 ரூபாய் செலவு பண்ணுவாங்க ஸ்ப்ரேயிங்க்கு.
ம் ம் ம்.
இப்போ இது எனக்கு செலவு கிடையாது. இப்போ எனக்கு 40 கிலோன்றது வந்து நான் செலவு இல்லாமல் அந்த நார்மலாக போடுற செலவில் வந்து வர காசு எனக்கு வந்து லாஸ் கிடையாது,
ம். அதனால் வந்து இயற்கை வந்து லாபம் தான்.
லாபம் தான். அது வந்து நஷ்டம்லாம் சொல்ல முடியாது.
ம்.
கொஞ்சம் முதல்ல ஆரம்ப காலத்தில் கொஞ்சம் இதுவாக இருக்கும். அப்புறம் வந்து நம்ம அந்த நிலத்தை வந்தாலும் வந்து நம்ம ஒரு தன்மைக்கு வந்துருச்சுன்னா நல்லா இருக்கும் நமக்கு வந்து கேட்கும்.
நம்ம சொல்கிற பேச்சை கேட்க ஆரம்பிச்சிடும்.
ஆமாம், ஏன்னா நம்ம எனக்கு தெரிஞ்சு எனக்கு 51 வயசு ஆகுதுங்க.
சரி, ஏன்னா ம் ம்.
எனக்கு தெரிஞ்சு நான் படிக்கிற காலத்துலேருந்து விவசாயம் பண்ணிட்டு இருக்கோம். அதிகமான மருந்து தான் கொட்டிருக்கோம். வந்து எங்கள் மண்ணில் அதிகம் கரும்பு தான் போடுவோம் நாங்கள்.
ம் ம். அப்போ அவ்வளோ மருந்து கொட்டியிருக்கீங்க.
ஆமாம், கரும்பு போடும்போது அதிகம் மருந்து தான் போடுவோம்.
இப்போ அது நீங்கள் வந்ததுலேருந்து மாற்றி
அது கரும்பெல்லாம் விட்டுட்டு இன்றைக்கி அதனால் வந்து மாற்றி இன்றைக்கி காய்கறி இது மாதிரி பூ இது மாதிரி பண்ணிட்டு இருக்கோம்.
பூ பண்ணிகிட்ருக்கீங்க.
வந்து
சரிங்க சார், நான் கேட்ட கேள்விக்கு வந்து நிறைய விஷயங்களை வந்து இவ்வளோ வேலையிலே வந்து உங்கள் பொண்ணான நேரத்தை உச்சி வெயிலில், ஏன்னா எங்களுக்கு தான் வெயில் புதுசு, உங்களுக்கு புதுசு கிடையாது. உங்கள் பொண்ணான நேரத்தை ஒதுக்கி வெண்டை சாகுபடி பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுங்க. கெமிக்கல்லேருந்து நிறைய பேர் கெமிக்கல் தான் போவேன் அப்படின்வாங்க. ஆனால் பரவாயில்ல, நீங்கள் கெமிக்கல்லேருந்து நான் இயற்கையில் தான் பண்ணுவேன்ட்டு உங்களோட அதுக்கே உங்கள் ஒரு தைரியம் வேணும். எனக்கு தெரிஞ்சு தைரியமாக வந்து எள்ளு பூ வெண்டை சாகுபடி வந்து இயற்கையில் பண்ணியிருக்குன்னு வந்து சாதிச்சம் காட்டியிருக்கீங்க. பசுமை சார்பாக உங்களோட வாழ்த்துக்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
வணக்கம்.